சூரியகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேரியாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி சூரியகாந்தத்தையும் தான் வாழ்க்கைப்பட்டிருந்த கிராமத்தையும் தவிர நகரங்களை கனவில் கூட பார்த்திராத காந்திமதிக்கு எல்லாம் ஒரே பிரமிப்பாக இருந்தன. தெருக்களிலே சென்ற நானாவித வாகனங்களை ஆச்சரியத்துடன் வெறித்து பார்த்தாள். நடைபாதையிலோ கும்பலாக அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருந்த ஜனங்கள் அவளுக்கு மிகவும் புதுமையாக காணப்பட்டனர். வானளாவி நின்ற பல கட்டடங்களை பிரமிப்புடன் அண்ணாந்து பார்த்தாள். வளவளப்பாக பெருக்கி மெழுகிய கிராமத்து திண்ணையைப் போன்று குறுக்கும் நெடுக்குமாக சென்ற தார் போட்ட பாதைகளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். தமயந்தியை தோளில் சுமந்து கொண்டு அருணோதயம் என்ற ஆசிரமத்தை தேடிக்கொண்டு நகர் முழுவதும் சுற்றி வந்தாள். 2 மணி நேரம் பலரை கேட்டு பல திக்குகளில் சென்றும் ஆசிரமத்தை அடைய வழி தெரியாது தவித்த காந்திமதி கடைசியாக மிகவும் பத்திரமாக வைத்திருந்த கடைசி எட்டனாவையும் செலவழிக்க நேர்ந்தது. ஊருக்கு புதியவள் என்பதை அறிந்து கொண்ட ஒரு குதிரை வண்டிக்காரன் சில கஜ தூரத்திலே இருந்த ஆசிரமத்திற்கு அழைத்து செல்வதற்காக பேரம் பேசி எட்டனாவை கூலியாக பெற்றுக்கொண்டு நகரத்தை ஒரு முறை வலம் வந்து கடைசியாக அவளை ஆசிரமத்தின் வாயிலில் கொண்டு விட்டான். ஆசிரமத்திற்கு வந்துவிட்டோம், இனி கவலை விட்டது என்று பெரும் மகிழ்ச்சி அடைந்த காந்திமதி தலைவியை காண பொறுமையுடன் பல மணி நேரம் வராந்தாவில் கிடந்த ஒரு பெஞ்சின் மீது உட்கார்ந்து கொண்டு காத்து கிடந்தாள். வெகு நேரத்திற்கு பிறகு தன்னை பார்க்க தலைவி அழைக்கிறாள் என்பதை கேட்டதும் பரபரப்புடன் எழுந்து குழந்தையை தூக்கி கொண்டு தலைவி வீற்றிருந்த அறைக்குள் ஆசிரம வேலையாள் வழிகாட்ட நுழைந்தாள். இரட்டை நாடி சரீரமும் தும்பை பூவை போல் வெளுத்த தலையும் தங்க பிரேம் போட்ட மூக்கு கண்ணாடியுமாக காட்சியளித்த ஸ்ரீமதி அசலாம்பிகை முகத்திலே கோபம் தாண்டவமாடிக் கொண்டிருந்தது. சாப்பாட்டிற்கு இல்லை என்றும் தாயார் இல்லை இன்னும் பல காரணங்கள் கூறிக்கொண்டும் அன்று காலை ஆசிரமத்தில் குழந்தைகளை அனுமதிக்க வந்திருந்த பலரும் அவளது பொறுமையை ஏற்கனவே சோதித்து விட்டிருந்தனர். துயரம், துன்பம், தரித்திரம், கொடுமை என்பவை போன்ற வார்த்தைகளை அடிக்கடி கேட்டு அலுத்து போயிருந்ததனால் ஸ்ரீமதி அசலாம்பிகையின் உள்ளம் மரத்து போயிருந்தது. காந்திமதி மூச்சுவிடாது தன்னை பற்றியும் தமயந்தி பற்றியும் சோகம் பொங்க கூறிய நீண்ட கதையை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த அவள் முடிவில் இம் என்று பதிலுக்கு கனைத்துவிட்டு, அம்மா, உனக்கு இது சமயம் நான் உதவி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன். ஏற்கனவே இங்கே வந்து தங்கியிருக்கும் குழந்தைகளை போசித்து கவனிக்கவே தற்சமயம் கைவசம் இருக்கும் நிதி போதவில்லை. இன்னும் 2 வருஷத்திற்கு நான் யாரையும் அனுமதிக்கப் போவதில்லை என்றாள். பெரும் நம்பிக்கையுடன் வந்திருந்த காந்திமதிக்கு இதை கேட்டதும் தலை சுற்றியது.
அத்தியாயம் 12. மேலே பேசிக்கொண்டிருக்க பிரியமற்றவள் போல மேசை மீது குவிந்து கிடந்த காகிதங்களை பரபரப்பாக அள்ளி மேஜை அறைக்குள் திணித்துவிட்டு அசலாம்பிகை அம்மா விருக்கென எழுந்தாள். இன்னும் ஏனம்மா நின்று கொண்டிருக்கிறாய்? அதுதான் பதில் சொல்லிவிட்டேனே என்று கூறுவது போல காந்திமதியை மூக்கு கண்ணாடி வழியே ஒருமுறை உறுத்து பார்த்துவிட்டு, பையா, டிரைவரை வண்டி கொண்டு வரச் சொல், மீட்டிங் கூடும் நேரம் ஆயிற்று, சீக்கிரம் என உத்தரவிட்டாள். காந்திமதி எதுவும் மேலே பேசும் முன் புயற்காற்றைப் போல் வேகமாக ஆடைகள் சப்திக்க நடந்து சென்று வராந்தாவின் மறுகோடியை அடைந்து விட்டாள் அந்த அம்மாள். அம்மா என்று தீனமாக எழுந்த காந்திமதியின் குரல் நெஞ்சிற்குள்ளேயே அடங்கிவிட்டது. இவ்வளவு எடுத்து கூறி கெஞ்சி கேட்ட பிறகும் மனம் இலாகாது நிர்தாட்சண்யமாக பதிலளித்துவிட்ட அந்த பெண்மணியின் பின்னால் ஓடி மீண்டும் கெஞ்சி கேட்டுக்கொள்ள அவளுக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. ஆகவே அவள் மௌனமாக தமயந்தியை சுமந்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். வரந்தா ஓரத்தில் நின்று கொண்டிருக்க வேலைக்காரன் உடனே ஓடி வந்து அரைக்கதவுகளை சாத்தி தாளிட்டு பூட்டிவிட்டு அப்பால் சென்று விட்டான். வரந்தாவினின்று தள்ளாடியபடி கீழே இறங்கி தோட்டத்திற்குள் வந்த காந்திமதி சுற்றுமுற்றும் பார்த்தாள். சற்று தொலைவில் ஆசிரமத்தில் இருந்த குழந்தைகளில் சிலர் மரத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த சிறு ஊஞ்சல் ஒன்றில் ஆடிக்கொண்டு கூக்குரலிட்டு மகிழ்ச்சியுடன் விளையாடி கொண்டிருந்த காட்சி கண்களுக்கு தென்பட்டது. அனாதை குழந்தைகள் எனினும் அவர்களது மகிழ்ச்சிக்கு சிறிதும் குறைவில்லை என்பது போல் காற்றிலே மிதந்து வந்த அவர்களது சிரிப்பின் ஒலி மிகவும் குதூகலமாக தொனித்தது. சிட்டுக்குருவிகள் போல் ஓடியாடி விளையாட அவர்களுக்கு காலும் கையும் உரமாக இருந்தன. அந்த பாக்கியம் கூட தமயந்திக்கு இருக்கவில்லையே. அனாதை என்பதுடன் நொண்டி பெண்ணாக தத்தி தத்தி நடந்து கொண்டு வாழ்நாட்களை கழிக்க வேண்டியிருந்த மிகவும் துர்ப்பாக்கியசாலி. எவ்வளவோ மனமுருகி அவளை பற்றி எடுத்து கூறியும் தலைவி அசைந்து கொடுக்காது கடுமையாக இடமில்லை என்று மறுத்துவிட்டது காந்திமதிக்கு தாங்க முடியாத பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. தோட்டத்திற்குள் மெல்ல நடந்து வந்த அவள் அங்கே கிடந்த சிமெண்ட் மேடை அருகில் வந்ததும் தமயந்தியை இறக்கி அதில் உட்கார வைத்துவிட்டு பித்தம் பிடித்தவள் போல் செயலற்று நின்றாள். பழக்கமற்ற நகரம், தெரிந்தவர்கள் என்று போய் அண்டிக்கொள்ள யாரும் அற்ற புதிய ஊர், செலவிற்கு கையில் காலனா நாணயம் கூட இல்லாத ஒரு பயங்கர நிலை. எந்த ஒரு நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு எல்லாவித கஷ்டங்களுக்கும் துணிந்து புறப்பட்டு வந்தாலோ அந்த ஒரு நம்பிக்கையும் சற்று முன் தலைவி அளித்த பதிலில் தவிடுபொடியாகிவிட்டது. இனி அவள் என்ன செய்வாள்? எங்கே போவாள்? யாரிடம் உதவி பெறுவாள்? தன் நிலைமையை எண்ணி பார்த்த காந்திமதியின் நெஞ்சு துக்கத்தின் சுமை தாளாது வெடித்துவிடும் போல குமிறியது. கண்களை நீர் மறைத்து கொண்டது. துயரத்தினால் துடித்த தன் உதடுகளை பற்களால் கடித்து கொண்டு முன்னே தெரிந்த நீலவானத்தை வெறித்து பார்த்து கொண்டு நின்றாள். முந்திய நாள் போதிய ஆகாரம் இல்லாததால் தமயந்திக்கு அன்று காலை பசியை வெகு நேரம் அடக்கி கொண்டு இருக்க முடியவில்லை. மூக்கு கண்ணாடி வழியே முறைத்து பார்த்த அந்த அம்மாள் எதிரே பேச பயந்து கொண்டு அவள் அதுவரையில் வாளாயிருந்தாள். தோட்டத்து சிமெண்ட் திண்ணை மீது உட்கார்ந்திருந்தபடி தன்னை சுற்றிலும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவளது கவனம் சற்று தூரத்தில் தெரிந்த ஓட்டு கட்டடம் ஒன்றின் பக்கம் சென்றது. அவளை ஒத்த பல சிறு குழந்தைகள் எங்கிருந்தோ சந்தோஷத்துடன் ஆரவாரித்து கொண்டு கும்பலாக ஓடி வந்து வராந்தா அருகில் கூட்டமாக சேர்ந்து கொண்டனர். அறை நின்று வெளியே ஒரு பெரும் பாத்திரத்தை தூக்கி கொண்டு வந்த ஒரு பெண்மணி, கூச்சல் போடாதீர்கள், ஒருவர் பின் ஒருவராக வரவேணும் என அதட்டிவிட்டு பாத்திரத்திலிருந்த பாலை சிறு கிண்ணங்களில் வார்த்து அந்த குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் அளித்த வண்ணம் இருந்தாள். கன்னங்களின் மீது வழிய விட்டு கொண்டு அவசரமாக அதை அவர்கள் அருந்துவதைக் கண்ட தமயந்தி நாவில் நீர் சுரந்தது. பசி வயிற்றை கிண்டியது. காந்திமதியின் புடவை தலைப்பை மெல்ல பிடித்திழுத்து, பெரியம்மா அங்கே பாருங்க, அதுபோல எனக்கும் இங்கே சாப்பிட பால் கொடுப்பாங்களா என்று கேட்டாள். பாலா? இன்னும் கொஞ்ச நாள் இங்கே நின்று கொண்டிருந்தால் கழுத்தை பிடித்து தள்ளினாலும் தள்ளிவிடுவார்கள் என்று துக்கத்துடன் பதிலளித்த காந்திமதி கண்களில் பெருகிய நீரை துடைத்து கொண்டாள். ஏன் தரமாட்டாங்க? அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கிறாங்களே, அவங்களைப் போல நான் நல்ல பிள்ளை இல்லையா? பெரியம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதே என்று ஏக்கத்துடன் வினவினாள் தமயந்தி. காந்திமதிக்கு துக்கத்தினால் நெஞ்சு பிளந்து விட்டது போல பெரும் வேதனை ஏற்பட்டது. இவ்வளவு சாதுரியமாக பேசுகிற உனக்கு ஆண்டவன் அதிர்ஷ்டத்தை கொஞ்சமும் இல்லாமல் வைத்து விட்டானே என்று முணுமுணுத்தபடி அந்த குழந்தையின் நெற்றி மீது சுருள்களாக விழுந்த கேசத்தை விரல்களால் அன்புடன் கோதிவிட்டாள். ஆனால் அடுத்த கணம் காந்திமதியின் கூற்று முற்றிலும் தவறு என்று நிரூபிப்பது போல் அதிர்ஷ்ட தேவதை கங்காதர முதலியார் வீட்டு வேலைக்காரி பாஞ்சாலி ரூபத்தில் தோட்டத்திற்குள் பிரவேசித்தாள். எஜமானியம்மாள் தன்னிடம் அளித்த கடிதம் ஒன்றை எடுத்துக்கொண்டு அசலாம்பிகை அம்மாளை காண விரைந்து வந்து கொண்டிருந்த பாஞ்சாலி தோட்டத்திற்குள் நுழைந்த உடனேயே ஆபீஸ் அறையின் கதவுகள் மூடி பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டாள். தான் வருவதற்குள் ஆசிரமத்தின் தலைவி புறப்பட்டு வெளியே சென்று விட்டாள் என்பதை ஊகித்து கொண்டாள். எனினும் அதை ஊர்ஜிதம் செய்து கொள்ள சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு வேகமாக சிமெண்ட் திண்ணை அருகில் வந்து, என்ன சிவகாமி, உன் பாடு கொண்டாட்டம் போலிருக்குது. அம்மா வெளியே புறப்பட்டு போனதும் வேலையை கவனிக்காம இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற என்று உற்சாகமாக உரத்த குரலில் கேட்டுவிட்டு மிக்க உரிமையுடன் திண்ணை அருகில் நின்று கொண்டிருந்த பெண்மணியின் முதுகில் கையை ஓங்கி தட்டி கொடுத்தாள். திடுக்கிட்டு திரும்பிய காந்திமதியை கண்ட பாஞ்சாலி திகைத்து போய்விட்டாள். மன்னிச்சுக்கோங்க அம்மா, இந்த கண்டாங்கி கட்டம் சேலையை பார்த்ததும் என் சிநேகிதி சிவகாமின்னு விளையாட்டுத்தனமாக தட்டிவிட்டேன், மிகவும் அச்சத்துடன் சமாதானம் கூறினாள். அதெல்லாம் என்ன, கவலைப்படாதே என்று திணறிய காந்திமதி கண்களில் பெருகிய நீரை சிரமப்பட்டு அடக்கிக் கொள்ளும் நிமித்தம் முகத்தை கீழே தாழ்த்தி கொண்டாள். யாரோ ஊருக்கு புதியவள் போலிருக்கிறது, குழந்தையுடன் ஆசிரமத்திற்கு வந்திருக்கிறாள். என்ன காரணத்தினாலோ பாவம் வெகு நேரமாக அழுது கொண்டிருக்கிறாள் போலிருக்கிறது. முகமும் கண்களும் சிவந்து மிகவும் பரிதாபமாக இருக்கிறதே என தனக்குள்ளே எண்ணி இரக்கவசப்பட்ட பாஞ்சாலி, அம்மா, நீங்கள் ஊருக்கு புதியவங்களா? ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கீங்க? இந்த குழந்தையை இங்கே சேர்க்கிறதுக்கு கொண்டு வந்தீங்களா? அம்மா எங்கேயோ வெளியே போயிருக்காங்க போலிருக்கு. வர மணி 1 ஆகும். அதுக்கப்பாலே 3 மணிக்கு மறுபடி ஆஃபீஸுக்கு வருவாங்க. இப்போ தான் இங்கே நீங்கள் வந்தீங்களா என அனுதாபத்துடன் மூச்சு விடாது கேட்டாள். கண்ணீரை துடைத்து கொண்டு காந்திமதி நிமிர்ந்து தன் எதிரே நின்று கொண்டிருந்த அந்த இளம் பெண்ணை ஏக்கத்துடன் பார்த்தாள். பாஞ்சாலியின் வதனத்திலே பொங்கி நின்ற கருணை அவளது உள்ளத்திற்கு கொஞ்சம் அமைதியை உண்டு பண்ணவே, அம்மா, ஆசிரம தலைவியை பார்த்து விட்டேன். இங்கே குழந்தையை சேர்த்து கொள்ள இடமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதையே நம்பிக்கொண்டு புறப்பட்டு வந்திருக்கும் எனக்கு எங்கே போவதென்று தெரியவில்லை.
நானும் இந்த குழந்தையும் யாருமற்ற அனாதைகள். என்னை விட இந்த குழந்தை மிகவும் துர்பாக்கியசாலி. நீயே பார், இந்த சின்ன வயதிலே விதி இவளுக்கு கொடுத்திருக்கும் பரிசை பார் என்று துக்கத்துடன் திணறிவிட்டு மேலே பேச முடியாது நிறுத்தி கொண்டாள். அழுக்கடைந்த சேலையும் வாராத அலங்கிய கூந்தலும் களைப்பு நிறைந்த முகமுமாக இருந்த போதிலும் காந்திமதியிடம் காணப்பட்ட அலாதியானதொரு சோபை மிகுந்த தோற்றம் பார்த்த அளவிலே பாஞ்சாலியின் மனதை சட்டென கவர்ந்துவிட்டது. சிமெண்ட் திண்ணை மீது உட்கார்ந்திருந்த அழகிய சிறுமியையும் அவளது ஊனமான காலையும் வியப்புடன் சிறிது நேரம் வெறித்து பார்த்த அவள் பச்சாதாபத்துடன், ஐயோ பாவம், நடக்கிறதுக்கு முடியாத ஊனமான குழந்தைன்னு சொல்லிக்கூட அம்மா இடமில்லை நேட்டாங்களா என வினவினாள். காந்திமதிக்கு துக்கம் தொண்டையை பிடித்து கொள்ளவே ஆமாம் என்பதற்கு அடையாளமாக தலையை ஆட்டினாள். அப்படியா என்று கேட்ட பாஞ்சாலிக்கு அசலாம்பிகை அம்மாள் மீது கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. இடமில்லையா? நேற்று கூட 2 குழந்தைகளை சேர்த்து கொண்டாங்களே என தனக்குள்ளே அதிசயப்பட்டு கொண்டு சிறிது நேரம் யோசித்தாள். பிறகு திடீரென்று காந்திமதி பக்கம் திரும்பி அன்புடன் அவள் தோள் மீது கரத்தை வைத்துக்கொண்டு, அம்மா, நீங்க என்னோட கூட இப்ப வாங்க, இந்த குழந்தையை இங்கே சேர்த்துவிட ஒரு வழி பண்ணுகிறேன். எங்க எஜமானி அம்மா ஒரு சிபாரிசு கடிதாசி கொடுத்தா போதும், இந்த அசலாம்பிகை அம்மா வாயை மூடிக்கொண்டு உள்ளே சேர்த்துப்பாங்க. நேற்று கூட அப்படி 2 குழந்தைகளை இங்கே சேர்த்தோம் நாங்கள். எங்கள் எஜமானி அம்மாளுக்கு இந்த ஆசிரமத்திலே ரொம்ப செல்வாக்குண்டு. அவங்க மாமனார் இதுக்கு நன்கொடையாக 20,000 ரூபாய் போன மாதம் கொடுத்திருக்கிறார். அதனால் எங்கள் எஜமானி அம்மா ஒரு வார்த்தை சொன்னா போதும் என்று கூறினாள் சந்தோஷத்துடன். காந்திமதிக்கு ஏற்பட்ட திகைப்பிலும் ஆனந்தத்திலும் சட்டென்று பேச முடியவில்லை. இந்த உதவி செய்தால் உனக்கு ரொம்ப புண்ணியம். வயசிலே என்னை விட மிகவும் சிறியவள் நீ. இந்த ஆறுதல் வார்த்தை சொன்னதற்கு உன் காலில் விழுந்து கும்பிட வேணும் போல் என் நெஞ்சு துடிக்கிறது என்றாள் நன்றி வசப்பட்ட உணர்ச்சியுடன். புண்ணியம் பாவமெல்லாம் இருக்கட்டும் அம்மா. உலகத்திலே ஒருத்தருக்கொருத்தர் இந்த வாய் உபகாரம் கூட செய்யாட்டி அப்புறம் மனுஷங்களுக்கு எதுக்குத்தான் இருக்கிறோம்? இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு இப்பவே என்னோட வாங்க என்றாள். அதற்கு பின் நடந்ததெல்லாம் காந்திமதிக்கு அதிசயமானதொரு கனவிலே நடப்பது போல் தோன்றியது. முன்பின் யாரையும் அறியாத ஒரு நகரத்திலே நிர்கதியான அந்த வேளையிலே பாஞ்சாலி அவளுக்கு தேவகன்னிகை போல் தோன்றினாள். முதலிலே நீங்கள் ரொம்ப பசியாக இருப்பீங்க போலிருக்கு, என் வீட்டுக்கு வாங்க, கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு எல்லாத்தையும் விவரமாக கேட்டுக்கொண்டே பிறகு பங்களாவுக்கு எங்கள் எஜமானி அம்மா கிட்ட அழைச்சிட்டு போகிறேன் என்றாள். பாஞ்சாலி காலையில் கொண்டு வந்து படைத்த பழைய சோறும் மோரும் பசிக்கு அமிர்தம் போல் சுவையாக இருக்கவே காந்திமதியும் தமயந்தியும் திருப்தியுடன் சாப்பிட்டனர். குழந்தையின் முகத்தை கழுவி தலையை வாரி உடையை தட்டி சரிப்படுத்திவிட்டு தன் தோற்றையும் சரிப்படுத்தி கொண்டு காந்திமதி பாஞ்சாலியை பின்தொடர்ந்தாள். அவளது வீட்டிலே தங்கியிருந்த அந்த கொஞ்ச பொழுதிலே அவள் தன்னையும் தமயந்தியும் பற்றிய சகல விவரத்தையும் விடாது முழுதும் கூறி முடித்துவிடவே பாஞ்சாலி புறப்படும் முன் தன் எஜமானியிடம் என்னவெல்லாம் கூறி காரியத்தை சாதிக்க முடியும் என்பதை நன்றாக ஆராய்ந்து தீர்மானித்துக் கொள்ள சௌகரியமாக இருந்தது. கங்காதர முதலியாரின் ஒரே புத்திரன் தணிகாசலத்தின் மனைவி லீலாவதி கலாசாலை படிப்பு படித்து முதன் முதலில் முதலியார் வீட்டு வட்டாரத்திலே பட்டதாரியான பெருமை படைத்த பெண்மணி. பிறந்த இடத்திலும் தந்தையின் ஒரே மகள் என்று செல்லமாக வளர்க்கப்பட்டவள்.
புகுந்த இடத்திலும் படித்த மருமகள் என்று கொண்டாடப்பட்டு வருகிறவள். செல்வத்தின் சுகத்திலே பிறந்தும் செல்வந்தருக்கு வாழ்க்கைப்பட்டும் லீலாவதிக்கு சிறிய வயதிலிருந்தே பொதுநல சேவைகள் மீது அபாரமான பிரியம். அவளது கருத்திற்கு இசைந்த ஒரு கணவனும் வாய்த்து விட்டதனால் அவளது அபிலாசைகளை தடையின்றி பூர்த்தி செய்து கொள்ள மிகவும் எளிதாக இருந்தது. 25 வயது கூட பூர்த்தியாகாத சிறு வயதிலே அவள் நகரத்திலே மிகவும் பிரபலமாக இருந்த பல பொது ஸ்தாபனங்களின் அங்கத்தினர், அக்ராசானாதிபதி, செயலாளர், நிதி காரியதர்சி என்ற பலவித பதவிகளை தாங்கி திறமையுடன் வகித்து வந்திருந்தாள். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.